மட்டன் கறி சோறு ஈரோட்டில் ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. ஆனால் அடுத்த நாள் ஃபுல்லாக பாத்ரூம்லேயே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. அது சாப்பிட்டதுலேருந்து மறுபடியும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்ணும் போல் தோணிகிட்டே இருந்தது. வீட்லேயும் செஞ்சு சாப்பிட்டேன். ஆனால் கடையில் சாப்பிட்ட அந்த டேஸ்ட் அளவுக்கு வரல. வீட்டில் சமைச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்தது. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு அரை கிலோ மட்டனை சின்ன சின்ன பீசஸாக வெட்டி மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துட்டேன். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு கொத்தமல்லி, சீரகம், மிளகு, சோம்பு, மூணு வரமிளகா, பட்டை, கிராம்பு இது எல்லாமே சேர்த்து இலை வறுப்பாக வறுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு குக்கிங்க்கு யூஸ் பண்ணிக்கிற பாத்திரம் எல்லாமே ethnic pots and pans-ல இருந்து சில அயன் குக்வேர்ஸ் எல்லாமே சென்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஸ்மூத் ஃபினிஷிங்காக இருந்தது. இந்த பாத்திரம் எல்லாமே ப்ரீ சீசன் பண்ணது. நம்ம வீட்டில் வந்து சீசனிங் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. வெங்காயம் மட்டும் கட் பண்ணி போட்டு வதக்கிட்டு அப்படியே நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ணிக்கலாம். எப்படி நம்ம ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும்னு கேட்டாலும் அவங்களே வந்து கைட் பண்ணுவாங்க. இவங்க இந்தியா, U A E எல்லாத்துக்குமே ஷிப்பிங் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் நம்பர் எல்லாமே ஃபஸ்ட் கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். ஹண்ட்ரட் பர்சன்ட் கெமிக்கல் ஃப்ரீயான ப்ராடக்ட் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மூவாயிரம் ரூபாய்க்கு மேலே ப்ராடக்ட் வாங்குனீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறாங்க.
Nila Kutty Channel சப்ஸ்கிரைபர்னு வாட்ஸ்அப்பில் பின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். அவங்க வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் தரேன்.
கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை இது எல்லாமே சேர்த்து நல்லா சுருளை வதக்கிக்கலாம். மட்டன் வேக வச்ச அந்த தண்ணியோட மட்டன் எல்லாத்தையுமே எடுத்து ஊற்றி நல்லா அந்த தண்ணி வந்து சுண்டி வரணும். நம்ம அரைச்சி வச்ச மசாலாவையும் இது கூடயே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் மேலே கொதிக்க விட்டிங்கன்னா தண்ணி எல்லாம் நல்லா சுண்டி வந்துடும். இது கூட வடித்த சாதத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா டேஸ்டியான மட்டன் கறி சோறு ரெடி. கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.